அன்னைக்கு காலையில 6 மணி தூங்கி எந்திரிச்சு பால் பாக்கெட் எடுக்கலாம் அப்படின்னு எதர்ச்சியா வெளியில போனா எதர்ச்சியா wacky ப்ரோ வந்திருக்காரு. ஹாய்.
ஹலோ,
என்ன wacky ப்ரோ இந்த பக்கம் வீடியோ எடுக்க போலான்னா?
என்ன வீடியோ எடுக்க போலாம்? நீங்க
ஐயோ மறந்து தூங்கிட்டேன் ப்ரோ.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அவ்வளோ பில்டப்லாம் கிடையாது, சும்மா பண்ணுக்காக.
அப்புறம் வேற என்ன பண்ண போறேன்?
இங்க பாருங்க, எல்லாத்தையும் எடுத்து ரெடியா வச்சிருக்கேன். சும்மா அப்படியே எங்க போற போக்குல போவோம், கால் போன போக்கிலே சென்று என்னத்தையும் எடுப்போம்னு பாக்குறேன்.
கால் போன போக்கிலே.
அப்ப கார்ல போலையா நடந்து போக போறோமா அப்படின்னு கேட்க வரீங்க.
அதேதான்,
எல்லாத்தையும் எடுத்து கொடுக்க வேண்டியதா இருக்கு வாழ்க்கையில. நேத்து அப்படின்னா பேண்ட்டை விட்டுட்டு போயிட்டாரு, எடுத்து கொடுத்தேன் நான். சரி வாங்க உள்ள போவோம். நீங்க வரேன்னு சொன்னோடனே நான் டப்புன்னு எல்லாத்தையும் எடுத்து ரெடி ஆயிட்டேன். எனக்கு ஐடியா கிடையாது. சரி wacky ப்ரோ வராரு, சூப்பரா ஒரு ஐடியாவோட வருவாரு அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிறேன்.
ஐடியாலாம் ஒண்ணும் இல்ல.
வேற என்ன இருக்கு? ஏர்டெல் இருக்கா? டாடா டோக்கமோ?
சிம் கார்டா? சிம் கார்டுலாம் இல்ல.
ஐடியா இல்லை என்னன்னால
ஐயோ முடியலையே.
நேரா வாங்க போய் ஒரு டீ சாப்பிடுவோம். டீ சாப்பிட்டோம்னா நமக்கு டப்புன்னு ஐடியா வரும், அதை வச்சு அப்படியே ஃபாலோ பண்ணி போய்க்குவோம் அப்படின்றதான் பிளான்.
டீ டீ சாப்பிட்ட அப்புறம் தான் ஒரு ஒளி வரும்.
இந்த ஒளியா இந்த ஒளியா ப்ரோ?
ஒளி பின்னாடி இப்படி ஒரு ரவுண்டா ஒரு ஞானம் வரும்ல, அதை எடிட்ல போடுங்க.
அது வந்து பின்னாடி வந்தா அதுக்கு பேரு சொட்டை. ஞானம் முன்னாடி வந்தாலும் சொட்டதான்.
அப்ப முன்னாடி வந்தா
ஏதாவது வளர வேண்டியது கை.
ஏர் நிறுத்தி ப்ரோ ஒருத்தர் சொல்லியிருக்காரு.
ஓ அப்ப ஒருத்தருக்கு வந்து இது வரைக்கும் இருக்கு, அதுவும் ஏறு நெத்தியா? அது ஏறுன நெத்தி அப்படின்றீங்களா? சரி போமா.
நான் ரெடி ப்ரோ. எதுக்கு வண்டி அவ்வளோ நேரம் திருப்பிக்கிட்டு இருந்தீங்க?
வண்டி எதுக்கு கைஸ்? வண்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா முதல்ல நான் என்ன யோசிச்சேன்னா இந்த ஆங்கிள் இந்த பக்கம் போகணும் அப்படின்னு யோசிச்சிருந்தேன்.
சரி,
அப்புறமா திருப்பணம் அப்புறம் தான் எனக்கு என்ன தோணுச்சுன்னா ஐயோ இந்த பக்கம் தானே நம்ம போகணும் அப்படின்னு ஒரு ஐடியா. இந்த வழி பிரச்சனையெல்லாம் நமக்கு ஒரு சின்ன ஒரு இது இருக்கு, ஒரு அம்னீசியா, ஒரு கஜினி பட சூர்யா, அந்த மாதிரி வந்து ஒரு சின்ன பிரச்சனை ப்ரோ, வேற ஒண்ணும் இல்ல.
எங்க போயிட்டு இருக்கோம் ப்ரோ நம்ம?
டீ குடிக்க ஃபர்ஸ்ட் போய்கிட்டு இருக்கோம். wacky ப்ரோ வந்து எல்லாத்தையுமே மறந்துடுவாரு. ஏன் நான் தான் கஜினி பட சூர்யா அப்படின்னு பார்த்தா இவர் கஜினி பட என்னோட அப்பாவா இருப்பார் போல் இருக்கு.
ஆமா
ஸோ டீ குடிக்கலாம் நம்ம பேசியிருந்தோம். ஸோ இப்போ வந்து டீ குடிக்க போய்கிட்டு இருக்கோம்.
ப்ரோ, இவ்வளவு வெயில் அடிக்குதே ப்ரோ, எப்படி ப்ரோ டீ எல்லாம் குடிக்கிறீங்க?
வேற என்ன ப்ரோ வேணும் உங்களுக்கு?
ப்ரோ ஹாட் டீ அந்த மாதிரி இருக்குல்ல, கோல்டு டீ அப்படின்னு நல்லா இருக்கு.
ஆமா, ஹாட் டீ அப்படின்னு 18+ பேசுறாரு. ஹாட் டீ ஏதோ பாத்திருக்காரு இவர், நேற்று ஏதோ வெப்சைட் பாத்திருக்காரு, அதை பத்தி தான் இப்போ ஹாட் டீ அப்படின்றாரு.
ப்ரோ டீ வந்து சூடா இருக்கிறதுனால ஹாட் டீ அப்படின்னு, கோல்டு காஃபி அப்படின்னு இருக்குல்ல, அந்த மாதிரி கோல்டு காஃபி.
சரி, அப்ப என்ன கோஃபி அப்படிங்கிறீங்களா? எப்படி சொல்லுவீங்க சொல்லுங்க பாத்தீங்களா?
கோல்டு காஃபிய எப்படி சொல்றாங்க? ஹாட் காஃபி அப்படி சொல்றாங்கல்ல, ஹாட் டீ அப்படி சொல்றாங்க.
ம் ம் ம்
அந்த சொல்லி நான் சொன்னேன். அந்த மாதிரி ஹாட் கோல்டு
பாவம், அவரே
மழுப்புறாரு கைஸ். அப்படியே வந்து மழுப்பு மழுப்புன்னு மழுப்பி ஒரு வெப்சைட் ஒண்ணு பாத்துட்டாரு. அத மழுப்புறாரு பாருங்க, எப்படி மழுப்புறாரு பாருங்க.
இது இப்ப வெப்சைட்லாம் பார்க்க தேவையில்ல ப்ரோ, இன்ஸ்டாகிராமே இருக்கு. எதுக்கு வெப்சைட்லாம் போய்கிட்டு?
நண்பர்களே பாத்துக்கிட்டீங்கன்னா நான் எதுவும் சொல்லல, எல்லாம் wacky ப்ரோ தான்.
இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் பாருங்க ப்ரோ அப்படி சொல்லுங்க.
நாளைக்கு போலீஸ் கேஸ் இது ஆச்சு அப்படின்னா நான் பொறுப்பு. என்னைய கேமராக்கு நான் எட்டி பார்த்து பேசிக்கிட்டு இருக்கேன். அவர் அங்கனக்குள்ள அவர் கேஷுவலா கேமரா பிடிச்சிட்டு ஹேர் ஸ்டைல் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நான் எட்டி பேசுறவனா ஹலோ ஹலோ இருக்கேன், ஆள் இருக்கேன், அங்கிட்டு திரும்புங்க அப்படின்னு பேச வேண்டியதா இருக்கு.
கரெக்டா இருக்கா ப்ரோ இப்போ ஆங்கிள்?
இப்ப கரெக்டா இருந்தா இல்லாட்டி என்ன இறங்குங்க, டீ சாப்பிட போவோம்.
சைஸ்
கேமரா ஆன் பண்றாரா இல்லையோ, ஆனா உனா வந்து இப்படி இப்படி பண்ணிக்கிறாரு. முதல்ல ஒரு கேமராமேன் ஃபிக்ஸ் பண்ணி இவர்கிட்ட இருந்து இவர் கையில இருந்து கேமரா வாங்கணும்.
ப்ரோ இங்க முன்னாடி பாத்தீங்களா கிரிக்கெட் ப்ரோ, கிரிக்கெட்லாம் விளையாடுவீங்களா ப்ரோ?
கிரிக்கெட் பார்ப்பேன், விளாடுவேன்.
விளையாட மாட்டீங்களா? ம் ஆமா.
விராட் கோலி தம்பி இருக்காப்ல இல்ல, உங்க வீட்டுல கோழி கறி வெட்டிக்கிட்டு இருந்தவர், அவர் பேரே விராட் மட்டும் தான். கோழி வெட்டிக்கிட்டு இருந்தனால அவர் பேர் கேள்வி. ரோஹித் சர்மா வந்து சவர்மா போட்டுக்கிட்டு இருந்தவர்.
என்னென்னமோ சொல்றாரு கைஸ்.
டீ குடிச்சா ஐடியா வரும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் உருட்டிக்கிட்டு இருந்தாரு. அதனால வந்து நம்ம அவர்கிட்ட கேட்போம் என்ன ஐடியா வந்து, என்ன ஐடியா வந்து உங்களுக்கு
டக்குனு இப்படி திரும்பிட்டீங்க என் பக்கமா.
கைஸ். இப்போ வந்து என்ன பிளான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பேசாம நம்ம delhi appalam சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஐடியா. ஸோ delhi appalam சாப்பிட போமா?
delhi appalam, delhi appalam எங்க போய் சாப்பிட போறோம்?
ம், டெல்லி வந்து ஏதோ எக்ஸிபிஷன்ல இருக்கும், எக்ஸிபிஷன்ல தான் போவோம்.
எக்ஸிபிஷன் என்ன ப்ரோ?
எக்ஸிபிஷன்னா அதான் எக்ஸிபிஷன். இப்போ புரிஞ்சிருக்குமே?
புரிஞ்சிச்சு ப்ரோ.
புரிஞ்சிருக்கு.
சரி, எக்ஸிபிஷன் தவிர வேற எங்க இப்போ இது கிடைக்கும் delhi appalam?
எக்ஸிபிஷன் தவிரன்னா பீச்சில் கிடைக்கும். பீச்சில் ஆமாம், பெரிய மிளகா பஜ்ஜியும் டெல்லி அப்பளமும் சூப்பர் டேஸ்ட்ல செம்மையாக கிடைக்கும்.
பீச்லயா?
ஆமாம், நான் சாப்பிட்ருக்கேன்.
ஒரு இடத்துல கூட கிடைக்கும் ப்ரோ.
வேற எங்க delhi appalam கிடைக்கும்?
டெல்லியில.
அடங்கொக்கால ஓழி இவனுக்கு.
இது கூட தெரியாம இருக்கீங்க.
எனக்கு என்ன தோணுதுன்னா, பீச் போனோம்னா அங்கே ஏதாவது விளாட்லாம், delhi appalam சாப்பிடலாம், ஏதாவது சேலஞ்சஸ் பண்ணலாம்.
விளையாடலாமா? என்ன விளையாட்டுலாம் இருக்கு பீச்சில்?
அதுக்கப்புறம் வந்து delhi appalam விளாட்லாம். எனக்கு தெரிஞ்சு சாரி
டெல்லி appalam விளையாடலாம் கைஸ். நம்ம போயிட்டு delhi appalam விளையாடுறோம்.
ஒரே ஒரு பிழை பண்ணேன், அதுக்கு இவ்வளவு கலாய்க்கிறாரு, மாட்டாமலா போயிருவாரு.
உஷாரா இருந்துக்க வேண்டியதா இதுக்கப்புறம்.
நீங்க எவ்வளவு உஷாரா
கைஸ் நாங்க இப்போ வந்து delhi appalam விளையாட போறோம்.
இருந்தாலும் மாட்டிக்கிறீங்க. ஸோ இப்போதைக்கு வந்து அதான் பிளான். எங்களுக்கே என்ன பண்றதுன்னு தெரியல. ஸோ அதனால the plan is
Delhi appalam
இப்போல்லாம் நான் என்ன மாதிரி முடிவு கொண்டேன்னா, சும்மா ஹார்ன் அடிப்போம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன்.
ப்ரோ ஹார்ன் அடிக்கக்கூடாது ப்ரோ.
ஏன்?
மலேசியா, தாய்லாந்து இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹார்னே அடிக்க மாட்டாங்க.
ம் ம்
நார்மலாக ரோட்ல ஓட்டுறவங்களே ஹார்ன் அடிக்காம தான் ஓட்டுறாங்க.
இப்போ நார்மலாக வந்து ரோட்ல ஆள் இருக்க மாட்டாங்க, அதனால அவங்க ஹார்ன் அடிக்க மாட்டாங்களா?
ஆஹா, கார் இப்போ முன்னாடி கார் போகுதுன்னா இப்போ இந்த காருக்கும் அந்த காருக்குமே வந்து ஒரு 10 அடி மேலே டிஸ்டன்ஸ் இருக்கும்.
ஆ ம்
ஒரு ரோட் டிசிப்ளின் மெயின்டைன் பண்றாங்க ப்ரோ.
ம் இப்போ நான் வந்து மலேசியா கிடையாது. எங்கள் ஊரில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ மனுஷன் வரலைன்னா கூட ஒரு நாய் ஒன்று குறுக்க வந்துடும். ஸோ அதனால அதுக்கு ஹார்ன் அடிக்கணும். கிங் கிங் நைட்டு 1 மணிக்கெல்லாம் என்ன டிராஃபிக் இருக்க போகுது, ஆனால் ஹார்ன் அடிச்சுட்டே தான் போகணும். ஏன்னா திடீர்னு ஒருத்தன் வா, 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 வா அப்படின்னு குறுக்க வந்துடுவேன்.
அங்கெல்லாம் வந்து நாயெல்லாம் குறுக்கெல்லாம் வராது, நாயெல்லாம் வந்து சமைச்சே வச்சிருவாங்க.
ஆ ஆ சமைச்சு சாப்பிட்ருவோம் இல்லை நாயவா?
ஆமாம் ப்ரோ, நாய்க்கறிலாம் ஃபேமஸ்ல ப்ரோ. இங்க தாய்லாண்ட்லாம் பார்த்தீங்கன்னா நாய்க்கறி, பூனைக்கறி இதெல்லாம் சாப்பிட்ருவாங்க.
இப்போ நம்ம ஆ ம். நம்ம ஊர்ல எல்லாம் வந்து ஒரு நாய்க்குட்டி எடுத்துட்டு போறோம்னா, ஓ வாவ் how cute அப்படிமா. இப்ப அவங்க ஊருக்கு எடுத்துட்டு போனா, ஏய் நல்லா டேஸ்டா இருக்கும் போல் இருக்க அப்படிமா போல.
Very tasty. ஏ
ஏய் நல்லா டேஸ்டா இருக்கும் போல் இருக்கு, நல்லா பெப்பர் எதுவும் போட்டீங்களா சூப்பரா இருக்கும் அப்படிமா.
ஐயோ, அதெல்லாம் வந்து
ம், சாப்பிட்ருக்கீங்களா? மலேசியா போயிருக்கீங்களா?
நான் எங்கள் வீட்லயே வந்து 3 நாய்க்குட்டி வச்சிருக்கேன் ப்ரோ.
அப்படியா?
ஆமாம் ப்ரோ.
அவங்க அம்மாட்ட கேட்டா 4 நாய்க்குட்டி வச்சிருக்கேன்ப்பா நானு அப்படிம்பாங்க.
நாளா
இந்த காமெடி புரிஞ்சவங்க லைக் பண்ணிருங்க.
வந்துட்டோம் உள்ள.
delhi appalam சாப்பிட்றதுக்காக வந்து நானும் அப்போ இருந்து delhi appalam டெல்லி அப்பளம்ன்றத தவிர அப்பள கடையவே காணோம். பூரா தேடி பார்த்தா இழந்த வடை இருக்கு, கொக்கோ கோலா இருக்கு, ஸ்ப்ரிங் ரோல், ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ இருக்கு. மா அப்படியே நடந்துட்டே பேசுங்க, டைம் ஆச்சு. ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ சாப்பிடும் ஒரு உருளைக்கிழங்கு ஒரு கிலோ எவ்வளோ இருக்கும்? கிலோ ஒரு 50 ரூபா இருக்கும். அன்னைக்கு ஒரு ஸ்ப்ரிங் ரோல், அதை மீன் அந்த உருளைக்கிழங்கு அப்படி சுருட்டி விளக்கமாத்து குச்சியில சொருவி தருவாங்க இல்லை, 80 ரூபா கைஸ் அது.
80 ரூபாவா? ஆ
வீட்டில் கேட்டா இல்லைன்னு வாங்கிட்டு எவ்வளோங்க அப்படின்னா 80 ஒன்லி அப்படின்னா, ஆத்தி ஒரு உருளைக்கிழங்கா. உடனே நம்ம சும்மா இருப்போமா?
ஆமாம் ப்ரோ.
உடனே நம்ம சொல்லுவோம்ல, நான் வீட்டுல நேரம் கேட்டிருந்தீங்கன்னா சும்மா 10 செஞ்சு கொடுத்துருப்பேன். நான் செஞ்சு கொடுக்கல, அது வேற கதை.
கைஸ் நாங்கள் டெல்லி.
நாங்கள் delhi appalam கடைக்கு போயிட்டு கண்டினியூ பண்றோம். ஏன்னா சார்ஜ் ரொம்ப இருக்க இருக்க கம்மியாகிட்டே வருது.
ஆமாம்,
அதனால அங்க சந்திப்பாங்க. Bye bye
bye bye bye.
guys. ஒரு சோகமான விஷயம் என்ன அப்படின்னா, டெல்லி அப்பளமே இங்கே எங்கேயுமே கிடையாது. எல்லாம் பஜ்ஜி இருக்கு, ஐஸ்கிரீம் இருக்கு, எல்லாமே இருக்கு, மீன் இருக்கு.
மீன் விற்கிறாங்க,
ஆனா வந்து டெல்லி அப்பளத்தை காணோம் கைஸ். சங்கு வேற ஊதுறாங்க கைஸ்.
சங்கெல்லாம் ஊதுறாங்க.
ஹலோ மக்களே, ஸோ ஒரு மீன் கடையை பார்த்துருக்கோம். இப்போதைக்கு மீன் சாப்பிட்றோம். ஆனால் கண்டிப்பாக நீ delhi appalam சாப்பிட்டு தான் அந்த vlog முடியுது.
ஆமாம்,
delhi appalam சாப்பிட்டே தீர்றோம், சாப்பிட்றோம், நீங்க சாப்பிட்டே ஆகும்.
delhi அப்பளம்லாம் வந்து டெல்லிக்கு போய் எடுத்துட்டு போயிட்டாங்க போல ப்ரோ. ஏன் ப்ரோ சோகமா உட்காருக்கீங்க?
ப்ரோ delhi appalam இல்லை ப்ரோ, சோகத்தின் உச்சக்கட்டத்தில் இருங்க. அந்த மிளகாத்தூள் தூவி அழகா புட்டு சாப்பிட்டா அப்படின்னு நினைச்சோம். வருத்தமா இருக்கு எனக்கு. பெருசா இல்லைன்னா நயன்தாரான்ற மாதிரி delhi appalam மீன் பார்த்த உடனே டேஸ்டா இருக்கு, அதனால கம்முன்னு சாப்பிட்றேன். வாவ்,
சூடா இருக்கே.
நல்லா இருக்கு.
அப்படியா?
ம்,
என்னதான் இருந்தாலும் delhi appalam மாதிரி வராது.
அப்பளம் delhi appalam. கைஸ் நான் வந்து ரொம்ப சோகமா இருக்கேன் கைஸ். என் கையில நீங்க பாத்தீங்க அப்படின்னாலே நீங்க வந்து கண்டுபிடிச்சிடலாம் நான் வந்து எவ்வளவு சோகமா இருக்கேன் அப்படின்றத. delhi appalam இல்ல அப்படின்னு சொல்றாங்க. அதனால அந்த கோவத்துல முதல்ல மீனை பொறி பொறிச்சேன். அது கொஞ்சம் ஸ்பைசியா காரமா இல்ல. அதனால பாத்தீங்கன்னா வெங்காய பஜ்ஜி இது இன்னைக்கு பொறிக்கலாம்னு பார்த்தா அப்படின்னா எனக்கு வெங்காயம் பெருசா வந்து கொஞ்சம் இல்லை. அதனால wacky ப்ரோ பொறிக்க விட்டுட்டு நான் வந்து வாழைக்காய் வந்து நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகி போச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா சார்ஜ் தீந்து போச்சு. அதனால நான் பஜ்ஜியை சாப்பிடாம இன்னும் அப்படியே வச்சிருக்கேன். இங்க ஒருத்தர் வந்து மனசாட்சியே இல்லாம வெங்காய பஜ்ஜி அடிச்சு நொறுக்கிட்டு அடுத்து மிளகா பஜ்ஜி வேணும்னு சொல்லிட்டு அதை எடுத்து கையில வச்சுட்டு வெக்கமே இல்லாம நின்னுட்டு இருக்காரு. ஒரு மனுஷன் கேமரா அதை பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு பேட்டரி மாத்திக்கிட்டு இருக்கேன். அப்புறம் என்னடான்னா போங்க போங்க போங்க.
பசிக்குது.
என்ன பண்றேன்னு எனக்கே தெரியல. ஒரு பக்கம் பேட்டரி வேற கம்மியாயிட்டே வருது, இந்த பக்கம் delhi appalam வேற இல்லை, மைண்டே வேலை செய்ய மாட்டேங்குது. அதனால இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு, நம்ம நினைச்சு வந்ததை இது பண்ணியே ஆகணும். அதனால நேராக எக்ஸிபிஷன் போகிறோம், மட்டும் வாங்கி சாப்பிட்றோம் delhi appalam மட்டும். ஓகேப்பா வாங்க போவோம். பேட்டரி வேற கம்மியாக இருக்குது, அதனால நான் வந்து பெருசாக ரொம்ப வளவலன்லாம் இழுக்க விரும்பல. நேராக போகிறோம், இதை சாப்பிட்டுக்கிட்டே போகிறேன், காரில் ஏறுறேன். உங்களை வந்து ஸ்ட்ரைட்டாக எக்ஸிபிஷனில் இனிமேல் கேமரா ஆன். ஓகேவா? ஆஃப். நண்பர்களே, இப்போ வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் எதுவும் சொல்ல விரும்பல, wacky ப்ரோ சொல்லுவார்.
கான் சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி கான் சாப்பிட்றேன்.
ஆமாம் கைஸ், எனக்கு கான் கொஞ்சம் பிடிக்கும், அதனால கான் சாப்பிடலாம்னு சொல்லுவேன்.
அதுலயும் சுட்ட காணா.
எனக்கு அதுலேயும் ஷாருக் கான் தான் ரொம்ப பிடிக்கும். ஷாருக் கானை சுட்டு தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்வீட் கானை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சாரி, நான் கட் பண்ணுறேன். எக்ஸிபிஷனில் சந்திப்போம் டெல்லி அப்பளத்தோட. ஓகே, இதோட மூணாவது வாட்டி சொல்றீங்களா? இருக்கட்டும். கைஸ், திரும்பியும் வந்திருக்கோம். இந்த வாட்டி என்னடா சாப்பிட போற அப்படின்னு யோசிக்காதீங்க. ஏன்னா இந்த வாட்டி நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் is the giant wheel. So அது வந்து விட்டார்.
டிக்கெட் வாங்கிட்டேன்.
இரண்டு சிறியவர்களுக்கு டிக்கெட் எடுத்திருக்காரு. நாங்கள் ரெண்டு பேரும் சிறியவர்கள். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, எங்களுக்கு ஒரு பெரிய ஹார்ட் அட்டாக். அப்பளம் உள்ள எவ்வளோன்னு தெரியல, delhi appalam. ஆனால் வந்து அதுக்கு வந்து நாங்கள் காருக்கு பார்க்கிங்க்கு 140 ரூபா கொடுத்துருக்கோம்.
பார்க்கிங்
நண்பர்களே, ஒரு கடல் கண்ணி போட்டோவை பார்த்த உடனே இங்கே பார்த்தீங்களா அவர் பண்ணுற வேலையை? ப்ரோ, கொஞ்சம் கூட உங்களுக்குலாம் வெக்கமே இல்லையா ப்ரோ? பேண்ட் போடாத ஒரு போட்டோவே அப்படி பார்க்குறாரு, வெக்கமா இல்லை உங்களுக்கு?
கடல் கன்னி
போடா பண்ணி அப்படின்னு சொல்ல வந்தேன். சரி வாங்க, நம்ம வந்து எக்ஸிபிஷனுக்குள்ள வந்துட்டோம். இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த டெல்லி அப்பளத்தை அங்க பாரு, கவனிச்சிங்களா? யார் யார் கவனிச்சிங்க? டக்குன்னு சொல்லுங்க, யார் யார் கவனிச்சிங்க? கேமராவை பார்த்த உடனே ஒரு ஒரு வாட்டி நீங்க நோட் பண்ணுங்க. wacky ப்ரோ அப்படியே ரொமான்டிக்கா அப்படின்னு வருவாரு, நீங்க பாத்துக்கிட்டே இருங்க. கவனி, இன்னொரு வாட்டி கூட கவனிங்க, நான் உங்களுக்கு சிக்னல் பண்றேன். இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லா ஜெயிண்ட் வீலுமே நின்றுக்கிட்டு இருக்கு சும்மா. அது ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா கூட்டமே கிடையாது. நாங்கள் இன்னைக்கு வந்திருக்க நேரமா என்னன்னு தெரியல. கைஸ், wacky ப்ரோ வந்து லைம் சோடா வாங்க போயிருக்காரு. ஒன்னே ஒன்று வாங்கிட்டு வராருங்க கல் நெஞ்சக்காரரு.
ஜூஸு எனக்கு
நான் கேட்டா கொடுக்க மாட்டேன்னு சொல்லிடுவான் அவன்.
குடிச்சு பாருங்க, சிலு சிலுன்னு.
இல்ல குளு குளுன்னு நல்லா இருக்கு. ஏமாத்தி இருக்காங்க கைஸ் wacky ப்ரோவை. என்ன ப்ரோ இது?
ஒரு லெமன் சோடா.
இதுல வந்து லெமன் செட் டேஸ்ட் இருந்துச்சு, சர்க்கரை இருக்கு, சர்க்கரை இருக்கு, சோடா இல்லை கைஸ். அதுக்காக நீ வந்து லெமன் ஜூஸ் அப்படின்னு கேட்டால் அதுவும் கிடையாது. இது வேற ஏதோ ஒரு மாதிரி
அந்த கடை பேர் வந்து லைம் சோடா.
காம்ப்ளிகேட்டடாக இருக்கு. அண்ட் delhi appalam தான். அதான் இப்போ நான் தகட்ட தகட்ட 2.5 delhi appalam சாப்பிட்டதுக்கு நாளைக்கு யாராவது delhi appalam வேணா வேணான்றுவேன். இன்னொரு ஒரு வருஷம் கழிச்சு போமா ஐயோ அப்படின்றேன். அந்த அளவுக்கு சாப்பிட்ருக்கேன். கொஞ்சம் எடுத்துக்கோங்க ப்ரோ.
நான் அப்பளம் கடிக்கிறேன். ஏஎஸ்எம்ஆர் கேட்குதா பாருங்க.
ஏஎஸ்எம்ஆர்னா என்ன? அது மட்டும் இல்லை, அதுதான் என்னோட கேள்வியே.
நான் சொல்கிறேன் இருங்க. ஏஎஸ்எம்ஆர்னா ஆடியோ சொல்கிறேன்.
தெரியாது. உம்மா Instagramல எல்லாரும் போடுறாங்கன்னு போடுறது. இந்த கெட் ரெடி வித் மீ போடுவா இல்ல பல்லு விளக்குறது.
அது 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 அதுக்கு அவங்க சம்மந்தம். இப்போ நம்ம கடிக்கிறோம்ல, ஒரு சவுண்டு வருதுல்ல,
சரி, ஏஎஸ்எம்ஆர் சொல்லுங்க. ஆடியோ,
ஸ்டூடியோ
வீடியோ, ரேடியோ.
ரேடியோ,
எதுக்கு பில்டப் கொடுக்கணும்ல, தெரியாம கேட்கிறேன். சவுண்ட் வருதா நான் சாப்பிட்றேன்னு கேட்டா முடிஞ்சு.
அதெல்லாம் ஆக்சுவலாக வந்து இந்த ட்ரெண்டு வந்து முடிஞ்சிடுச்சு.
ஏஎஸ்எம்ஆர் பாக்குறீங்களா அப்படிலாம் இல்லை.
எப்போ ஒரு 3 வருஷம் இருக்குமா?
முடிஞ்சு போன ட்ரெண்டே உங்களுக்கு தெரியலையே.
வேற எந்த பேர் வச்சிருந்தாலும் இந்த அப்பளம் ஃபேமஸ் ஆயிருக்காது போல ப்ரோ. ராஜஸ்தான் அப்பளம்னு வச்சிருந்தா ஃபேமஸ் ஆயிருக்குமா? ஆயிருக்குமா?
பேர் என்னங்கிறது யார் எப்பவுமே முக்கியம் இல்லை. நம்ம என்ன செய்யறோம் அப்படின்றத முக்கியம். மாக்கான் அப்படின்றது அறிவாளியா இருந்தவங்களும் இருக்காங்க, அறிவாளி அப்படின்னு தெரிவித்து மாக்கானா இருந்தவங்களும் இருக்காங்க.
இத ஆட்டோ பின்னாடியே எழுதி வைக்கலாமே.
பின்னாடி எங்களுக்கு பின்னாடி ஒரு கடை இருக்கு. அந்த கடையில வந்து குழம்பு மட்டும் தான் விற்கிறாங்க.
எங்க?
இதோ பாருங்க,
ஓ, அது ஊறுகா கடை கைஸ்.
இவ்வளோ ஊறுகாவா? இதுமே ஒரு 50 ஊறுகாய் இருக்கும்.
ஒரு 50 இருக்கும், 50 ஊறுகா இருக்கும். கைஸ் அப்பளம் ஓவர் நாங்கள் சாப்பிட்டோம்.
ஓவர் அப்பளத்தை சாப்பிட்டு கையை தொடச்சிட்டு
இப்போதைக்கு எங்களை பேப்பர் மட்டும் தான் இருக்கு. பாருங்க, என்ன என்ன தெரியுதா
தண்ணி வேணுமா ப்ரோ? ப்ரோ கை கழுவிக்கோங்க. தின்ட்டா
கைஸ்? 50 ரூபா கொடுத்து நம்ம வந்து கை கழுவுறதுக்கு ஜூஸ் வாங்கிட்டு வந்திருக்காரு.
அங்கே போயிட்டு கை கழுவிக்கலாம்.
அப்படியா? அதுக்கு முன்னாடி நம்ம எப்பவுமே ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்டோம் அப்படின்னா க்ளீன் பண்ணி நம்ம வந்து நம்ம இடத்த நம்ம தான் சுத்தமாக வச்சுக்கணும். நம்ம சுத்தமாக இருந்தால் தான் நம்ம தெரு சுத்தமாக இருக்கும். நம்ம தெரு சுத்தமாக இருந்தால் தான் நம்ம ஊர் சுத்தமாக இருக்கும். நம்ம ஊர் சுத்தமாக இருந்தால் தான். அதுக்கு மேலே உங்களுக்கே தெரியும்.
அப்புறம் கேமரா
கேமரா அங்கே பக்கம் இருக்குது, குப்பை பழம் காட்டுறீங்க, என்னைய காட்ட மாட்டேன். ஆனால் இவரை கேமராவுக்கு கொடுத்ததுக்கு அதுக்கும்.
ஓகே ப்ரோ,
ஹலோ நண்பர்களே. ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பிளான் பண்ண மாதிரி இந்த விளாகில் கரெக்டாக வந்து delhi appalam சாப்பிட்ருக்கோம். இந்த நம்ம ஊறுகாய் வேறு வாங்கியிருக்கோம்.
ஊறுகாவும் வாங்கிட்டோம்.
ஸோ இத்துடன் வந்து முடித்து கொள்ளலாம் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இதுக்கப்புறம் திரும்பியும் சூப்பரான விளாகில் சந்திப்போம்.
இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். அடுத்தது என்ன மாதிரி கண்டென்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் கமெண்ட்டை சொல்லுங்க.
ஆமாம், எல்லாத்தையுமே நீங்களே சொல்லிடுங்க. அப்புறம் அவர் சும்மா மட்டும் போயிடும். நம்ம தான் யோசிக்கணும், நல்ல கண்டென்ட்டாக போடணும். என்ன கைஸ் ஓபி அடிக்கிறாங்க கைஸ், இந்த மாதிரி தான்.
போடுங்க, நீங்கள் கமெண்ட்டை போடுங்க கைஸ்.
போடுங்க, பார்த்துப்போம்.
பாய்.
பாய்.